ஜூன் மாதம் மூன்றாம் தேதி, பாஸ்கா காலத்தின் ஏழாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபது, இறை வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தேழு. அந்நாள்களில் பவுல் மிலேத்துவிலிருந்து எபேசுக்கு ஆள் அனுப்பி திருச்சபையின் மூப்பர்களை வரவழைத்தார். அவர்கள் வந்ததும் அவர்களிடம் அவர் கூறியது: நான் ஆசியாவுக்கு வந்து சேர்ந்த நாள் முதல் இந்நாள் வரை எவ்வாறு உங்களிடம் நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யூதர்களுடைய சூழ்ச்சிகளால் எனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். நன்மை பயக்கும் ஒன்றையும் உங்களுக்கு நான் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. பொது இடங்களிலும் வீடு வீடாகவும் சென்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறும் மனம் மாறி கடவுளிடம் வந்து சேருமாறும் நான் யூதரிடமும் கிரேக்கரிடமும் வற்புறுத்தி கூறினேன். இப்போதும் தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு நான் எருசலேமுக்கு செல்கிறேன். அங்கு என்ன எனக்கு என்ன நேரிடும் என்பது தெரியாது. சிறை வாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன என்று தூய ஆவியார் ஒவ்வொரு நகரிலும் என்னை எச்சரித்து வருகிறார். என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை. இறையருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். இதுவரை நான் உங்களிடையே வந்து இறையாட்சியை பற்றி பறைசாற்றினேன். ஆனால் இனிமேல் உங்களுள் எவரும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று நான் அறிவேன். உங்களுள் எவரது அழிவுக்கும் நான் பொறுப்பாளி அல்ல என்று இன்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் திட்டம் எதையும் நான் உங்களுக்கு அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறை திருவசனங்கள் ஒன்று தொடங்கி பதினொன்று முடிய.
அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்து விட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீர் என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெறுகிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தன் தந்தையை நோக்கி மன்றாடிய போது, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன் என்று சொல்லுகின்றார். இன்றைய முதல் வாசகம் முழுவதும் இதே செய்தியையே நாம் பார்க்கின்றோம். புனித பவுலடியார் கடவுள் தனக்கு கொடுத்த வேலையை, பணியை சிரமேற்கொண்டு முடிந்த அளவிற்கு திறம்பட செய்ததாக கூறுகின்றார். மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன் என்றும், இறையருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம் என்றும் எபேசுவில் இருந்து வந்த மூப்பர்களை பார்த்து சொல்லுகின்றார்.
இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்குமே கடமைகள் உண்டு. இந்த கடமைகளில் சில சமூகத்தால் நம் மீது சுமத்தப்பட்டவையாக இருக்கின்றன. வேறு சில கடமைகள் நாமே விரும்பி ஏற்றுக்கொண்டவையாக இருக்கின்றன. உதாரணமாக குடும்ப வாழ்வில் அப்பா என்கின்ற முறையில், அம்மா என்கின்ற முறையில், மகன் என்கின்ற முறையில் ஒவ்வொருவருக்குமே ஏனைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டிலும் இந்த சமூகத்தின் மட்டிலும் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. இவை சமூகத்தால் நம்மீது சுமத்தப்பட்ட கடமைகளாகும். வேறு சில கடமைகள் நாமே விரும்பி ஏற்றுக்கொண்டவையாக இருக்கின்றன. சில பொது நிலையினர் தாங்களே முன் வந்து நற்செய்தி பணிபுரிகின்றனர். இன்னும் சிலர் தங்களது சொந்த முயற்சியால் ஏழைகளை ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கின்றனர். வேறு சிலர் ஒட்டுமொத்த சமூக விடுதலைக்காக உழைக்கின்றனர். இப்படிப்பட்ட கடமைகளை நாம் முறையாக சரிவரச் செய்யும் போது கடவுள் மாட்சிப்படுத்தப்படுகின்றார் என்பதே இறைமகன் இயேசு நமக்கு சுட்டிக்காட்டும் பாடமாக இருக்கின்றது. நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன் என்கின்றார். தமிழில் அறன் என்று சொல்லுகின்ற வார்த்தையின் பொருள் நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை சரிவர செய்வதாகும். வள்ளுவர் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு என்கின்றார். இதன் பொருள், ஒருவருக்கு அறத்தை செய்தலினும் மேம்பட்ட நன்மையை தருவது ஏதுமில்லை. இதை மறந்து செய்யாமல் விடுகின்ற பொழுது வரும் கேடை விட பெரிய கேடு ஏதுமில்லை என்பதாகும். பிரியமானவர்களே, நாம் வாழுகின்ற சமூகமானது கடமைகளை புறந்தள்ளிவிட்டு உரிமைகளில் அதிகம் கவனம் செலுத்துகின்ற உலகமாக இருக்கின்றது. கடமைகளை சரிவரச் செய்வதால் நமக்கு கிடைப்பவையே உரிமைகளாகும். இன்றோ பல மனிதர்கள் கடமைகளை செய்யாமலேயே உரிமைகளை பற்றி அதிகம் பேசுகின்றனர். ஒரு நபர் மருத்துவரிடம் வந்தார். டாக்டர், குரட்டை எனக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. தூங்கிய கொஞ்ச நேரத்திலேயே சப்தமாக குரட்டை விட ஆரம்பித்து விடுகின்றேன். இதனால் ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. குரட்டையை நிறுத்துவதற்கு மருந்து தாருங்கள் என்றாராம். மருத்துவர், ஏன் நீங்கள் குரட்டை விடுவது உங்களது மனைவிக்கு பிரச்சனையாக இருக்கிறதா என்று கேட்க, அந்த நபர் எனக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லை என்று பதில் தந்தாராம். மருத்துவர், உங்களது குரட்டையினால் உங்களோடு தங்கியிருக்கும் யாரும் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகிற அவதிப்படுகிறார்களா என்று கேட்க, வந்த நபர், அப்படியெல்லாம் இல்லை டாக்டர், நான் தனியாகத்தான் குடியிருக்கிறேன் என்று சொன்னார். கொஞ்சம் ஆச்சரியமடைந்த மருத்துவர், அப்படியானால் குரட்டையினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க வந்தவர், இதுவரை ஏழு நிறுவனங்களில் என்னை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்று பதில் தந்தாராம்.
இதுதான் இன்றைய சூழ்நிலையில் நாம் நம்முடைய கடமையை செய்கின்ற விதமாக இருக்கின்றது. ஜெபம். இறைவா, நாங்கள் எம் கடமைகளை சரிவர செய்வது பிறருக்கு நலன்கள் நலன்களையும் உமக்கு மாட்சியையும் தருகிறது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.